வணக்கம் நண்பர்களே. பீஹார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் பெரும்பான்மையாக வந்துவிட்டன. பிஜேபி மற்றும் நிதிஷ்குமாருடைய கட்சி இரண்டும் இணைந்து இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதியில் வென்றிருப்பதாக தகவல் வந்து வந்திருக்கிறது. இந்த வெற்றி எப்படி சாத்தியமானது, இதன் பின்னால் இருக்கும் வியூகங்கள் என்ன, உழைப்பு என்ன, என்னென்ன திட்டங்கள் தீட்டப்பட்டது, எல்லாவற்றையும் குறித்து தனியாக ஒரு பதிவிட்டிருக்கிறேன். மேற்கொண்டும் இது தமிழ்நாட்டிற்கு என்ன செய்தி சொல்கிறது சொல்வதற்கு முன்னால் இந்த சேனல் Subscribe பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க. இன்று பீஹார், நாளை தமிழ்நாடு. ஏன் அது எப்படி சரியாக வரும்? பீகாரின் அரசியல் தளம் என்பது வேறு, பீகாரினுடைய கலாச்சாரம் வேறு, பீகாரில் இருக்கும் நிலவி வந்த அரசியல் களம் என்பதே, சூழல் என்பதே வேறு. இது எப்படி தமிழ்நாட்டுக்கு பொருந்தும்? பாஜகவின் அந்த நிலைப்பாட்டிற்கு, கட்சிக்கு எதிராக, முற்றிலும் எதிரான மனநிலை கொண்டது தமிழ்நாடு அரசியல் களம். இது எப்படி நீங்கள் தமிழ்நாட்டை போய் பீகார் பீகார் ரிசல்ட்டோட தமிழ்நாட்டை ஒப்பிடுவீங்கன்னு கேட்கலாம். இங்கு வென்றிருப்பது, பீகாரில் வென்றிருப்பது மேலோட்டமாக பார்த்தால் பிஜேபி என்று நிதிஷ்குமார் என்று தெரியும். ஆனால் அடித்தளத்தில், அடிப்படையில் அங்கு என்ன உழைப்பு இருந்தது என்பதை நீங்கள் சற்று கூர்ந்து கவனித்தால் ஆர்எஸ்எஸ்னுடைய உழைப்பு இருந்தது. ஆர்எஸ்எஸ் என்பது ஒரு மதம் சார்ந்தோ அல்லது பிஜேபிக்கு வேலை செய்யணும்னோ செய்யலை. அதை முக்கியமாக புரிஞ்சுக்கங்க. அதை நாம் சாதாரணமாக கடந்து சென்று விட முடியாது. இன்னொன்று, பீகாரினுடைய வெற்றிக்கு இன்னொரு காரணமாக நான் ஏற்கனவே பதிவிட்டிருந்தது, நிதிஷ்குமாருடைய வெற்றிக்கு நான் காரணமாக பதிவிட்டிருந்தது என்ன காரணம் தெரியுமா? அடிப்படையில் இந்த லாலு பிரசாத் யாதவனுடைய ஆட்சி காலத்தில் நடந்த அட்ராசிட்டிஸ், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, சட்ட மீறல்கள், குண்டர்களின் வெறியாட்டம், வாக்குச்சாவடிகளை மிக எளிமையாக கையாள்வார்கள், துப்பாக்கிகளுடன் குதிரையில் வருவார்கள், ஏதோ நம்ம சினிமாவில் பார்க்குற மாதிரி இருக்கும். பீகார் வந்து சட்ட அந்த சட்ட ஒழுங்குல படுமோசமாக போன காலங்கள். நான் சொல்கிற நிதிஷ்குமார் வர்றதுக்கு முன்னாடி லாலு பிரசாத் யாதவ் காலத்தில் பண்ணைக்காரர் பண்ணையாளர்கள் என்று சொல்வார்களவா, நிலச்சுவாழ்ந்தார்கள், அவர்களுடைய ஆதிக்கத்தின் பிடியில் இருந்தது பீகார். மீண்டும் அப்படி ஒரு ஆட்சி வந்துவிடக்கூடாது, தேஜஸ்வி யாதவை கொண்டு வந்தால் அப்படி தன் தகப்பனை போல அப்படி ஒரு ஆட்சியை கொண்டு வந்து விடுவார், லாலு பிரசாத் யாதவ் மீண்டும் இதே ஒரு ஒரு காட்டாட்சியை கொண்டு வந்து விடுவார் என்ற பயத்தில் தான் அங்கு நிதிஷ்குமார் கோட்டு போட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் இப்போதும் அதே சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கிறது. காட்டாட்சிக்கு கொஞ்சம் முன்னாடி நிற்கிறோம். அப்போ நேற்று இன்னைக்கு பீகார்னா நாளைக்கு தமிழ்நாடு தானே. தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.